Welcome to Mangotree Learning Hub. ஆங்கிலம் கற்றுக் கொடுப்பதன் மூலம் உங்களின் மனதை வலுப்படுத்துவதே எமது நோக்கம். Learning English through Tamil. தினமும் இருபது ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day nine. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். உருவாக்கு. Create, created, created. For example, அவர்கள் ஒரு திட்டத்தை உருவாக்கிவிட்டு இருக்கிறார்கள். They have created a plan. வழங்கு. Deliver, delivered, delivered. For example, அவர் ஒரு பொருளை வழங்கினார். He delivered a package. அழி. Destroy, destroyed, destroyed. For example, அவர்கள் ஒரு தடையை அழித்துள்ளனர். They have destroyed an obstacle. பிரி. Divide, divided, divided. For example, அவர் நிலத்தை பிரித்தார். He divided the land. உடையணி. Dress, dressed, dressed. For example, Kamala நன்றாக உடை அணிந்திருந்தாள். Kamala dressed well. Irregular verbs, வினைச்சொற்கள். கனவு காண். Dream, dreamt, dreamt. For example, நேற்று கனவு கண்டேன். I dreamt yesterday. காட்டு. Show, showed, shown. For example, அவர்கள் ஒரு தீர்வை காட்டியுள்ளனர். They have shown a solution. கிழி. Tear, tore, torn. For example, நான் ஒரு காகிதத்தை கிழிக்கிறேன். I tear a paper.
குடி. Drink. Drank. Drunk. For example, அவன் ஒரு தேநீரை குடித்தான். He drank a tea. கேள். Hear. Heard. Heard. For example, அவன் ஒரு கதையை கேட்டான். He heard a story. அன்றாட வாழ்வில் பயன்படுத்தப்படும் முக்கியமான வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். அடுத்த மாதம். Next month. For example, நான் அடுத்த மாதம் மீண்டும் வருவேன். I will come again next month. இந்த வருடம். This year. For example, இந்த வருடம் நான் பல புத்தகங்களை படித்தேன். This year I read many books. கடந்த வருடம். Last year. For example, அவர் கடந்த வருடம் திருச்சி சென்றார். He went to Trichy last year. அடுத்த வருடம். Next year. For example, அடுத்த வருடம் சிஎஸ்கே கோப்பையை வெல்லும். C S K will win I P L trophy next year. பல வருடங்களுக்கு முன். A long time ago. For example, பல வருடங்களுக்கு முன்பு நான் ஒரு மரத்தை நட்டேன். A long time ago I planted a tree. எதிர்காலத்தில். In the future. For example, எதிர்காலத்தில் நாம் ஒரு புதிய வீட்டை கட்டுவோம். We will build a new house in the future. இனிமேல். From now on. For example, இனிமேல் நாம் நேரத்தை சரியாக பயன்படுத்த வேண்டும். From now on we must use time wisely. என்றென்றும். Forever. For example, என்றென்றும் நான் உன்னுடன் இருப்பேன். I will be with you forever. ஒருபோதும் இல்லை. Never. For example, நான் ஒருபோதும் சண்டை போட மாட்டேன். I will never fight. சில நேரங்களில். Sometimes. For example, சில நேரங்களில் அவன் பூங்காவில் விளையாடுவான். Sometimes he will play in the park.
இன்று இருபது தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். வாக்கியங்களை அமைக்க தேவையான அடிப்படை ஆங்கிலத்தை கற்றுக் கொடுக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கிறது. அந்த வீடியோக்களை பார்த்து இந்த இருபது வார்த்தைகளை போட்டு புதிய வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறு இருபது வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். Mango Tree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. பெல் ஐக்கன் ஐ கிளிக் செய்து எனேபிள் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.